அரகரோகரா சுவாமி அரகரோகரா, அரகரோகரா சுவாமி அரகரோகரா, பழனி மலை வேலனுக்கு அரகரோகரா, பச்சைமயில் வீரனுக்கு அரகரோகரா, சுவாமி மலை நாதனுக்கு அரகரோகரா, சரணமென்று நாடி வந்தோம் அரகரோகரா, முப்பழமும் சக்கரையும் அரகரோகரா, மூங்கிலிலே தாங்கி வந்தோம் அரகரோகரா, அப்பன் முகம் காண்பதற்கே அரகரோகரா, ஆசை மனம் ஏங்கி வந்தோம் அரகரோகரா, காவடியும் பால்குடமும் அரகரோகரா, கட்டி வைத்த வேளையிலும் அரகரோகரா, தாவடியில் செல்வதற்கு அரகரோகரா, தலை சுமந்த வேளையிலும் அரகரோகரா, அடியெடுத்து வைக்க வைக்க அரகரோகரா, ஆவேசம் தான் பிறக்க அரகரோகரா, படியேறி செல்ல செல்ல அரகரோகரா, பரவசமாய் துள்ள துள்ள அரகரோகரா, கந்தவடி வேலனுக்கு அரகரோகரா, கதிர்காம நாதனுக்கு அரகரோகரா, சந்தமுடன் பாடி வந்தோம் அரகரோகரா, சடுதியிலே அருள் புரிவான் அரகரோகரா. அரகரோகரா கந்தப்பா அரகரோகரா, அரகரோகரா சுவாமி அரகரோகரா, சுவாமி அரகரோகரா, சுவாமி அரகரோகரா, சுவாமி அரகரோகரா.